கொள்கிறோம், பிரதிநிதிகளாக வந்திருக்கிறீர்கள், போகிற போது ஒரு பிரதியோடு போங்க, நிதியை மட்டும் இங்கே கொடுத்து விட்டு போங்க. இந்த மூன்று நூல்களும் மொத்தமாக சேர்க்கிற போது 250 ரூபாய் என்பது ஒரு தொகையே இல்லை. அம்மையார் அவர்கள் சொல்லியதெல்லாம் பார்த்தால் எடுத்து படிக்க வேண்டும், இப்பொழுதே அதை படித்து முடிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டுகிற வகையிலே அத்துணை நிகழ்ச்சிகளையும் மூன்று நூல்களிலுமே இருந்து மொத்தமாக அவர்கள் விரவி கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் அதை மனதில் கொண்டு அவருக்கும் ஒரு மரியாதை செய்யும்படியாக நடந்து கொள்வதை மகிழ்ச்சியாக நாங்கள் கொள்ளுவோம். இதன் மூலமாக சேர்க்கிற அந்த தொகையெல்லாம் கூட அடுத்தடுத்த நற்பணிகளுக்குத்தான் பயன்படுத்தப்படும் என்பதையும் சொல்லி அம்மையாருக்கு மீண்டும் எங்கள் பணியாளர் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம். அடையாறுன்னு சொன்னா நம்ம ஆலமரத்தை தான் ரொம்ப நாளா அடையாளமா வச்சுட்டு இருந்தோம். ஆனா அதை மாற்றி வச்சவர் அருணாசலம் ஐயா. மாணவர் நகலகம் என்று ஒன்று வைத்தார். நகலகம் என்று ஒன்று அமைத்தார். அது நகலகம் தானே தவிர எங்களை போன்றவர்களுக்கு அந்த நாளில் அது திராவிட கழக கொள்கைகள் அசலகம். அப்படித்தான் அங்கே ஆலமரத்தில் பறவைகள் வந்து கூடு கட்டியது போல மாணவர் நகலகத்திலே 20-30 பேர் எப்பொழுதும் நிறைந்து கொண்டு இன்று தன் புகழாலே தந்தையின் புகழையும் மேன்மைப்படுத்திக் கொண்டிருக்கிற தம்பி சௌரிராஜன் அவர்கள் 3 நிமிடம் தன்னுடைய முத்தான கருத்துக்களை வைத்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் நூலை பெற்றுக்கொண்ட பிரமுகர் அவர், அவருக்கு கலைவாணன் ஒன்றும் பிரமுகர் இல்லை.
3 நிமிடத்துல சொல்லணுன்றதுனால அவையோருக்கு வணக்கம். இந்த நிகழ்வுல பேசுறதுன்றது மிக மிக மகிழ்ச்சியான விஷயம். ஒண்ணு வந்து இலக்கிய வீதி நிகழ்வு, இன்னொன்னு கலையுடைய நூல் வெளியீட்டு விழா. இது ரெண்டுமே வந்து மிக மிக நெருக்கமானது, மனதுக்கு மட்டும் இல்லை, எல்லா வகையிலையும் குடும்பத்துக்கு எல்லாத்துலேயும் நெருக்கமான ஒரு விஷயம். அதனால இது மிகவும் முக்கியமானது, சிறப்பானது. கலையை பத்தியும் நான் வந்து பேசணும்னா 3 நிமிடம் இல்லை, அது எத்தனையோ சொன்னப்பல அருள்மொழி சொன்னப்பல 1984ல இருந்து 83ல இருந்து ஆரம்பிச்சு போனோம். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் முன்னாடி இலக்கிய வீதி இணையம் வந்து செங்கல்பட்டுல 74, 75ல நிகழ்ச்சி நடத்தும் போது அப்பாவோட சின்ன அந்த காலகட்டத்துல இருந்து சொல்லிட்டு வரணும். அதனால அது மிக நீண்ட ஒரு விஷயம். ஆனா ஒரு அதை அப்படியே வச்சுட்டு கலைக்கு ஒரு வேண்டுகோள், நான் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிற விஷயம்தான், இந்த பல்கலை வித்தகர் கலை அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது உங்களுக்கு தெரிஞ்ச பல்கலை வித்தகர்லாம் இன்னும் தெரியாத பல கலையெல்லாம் இருக்கு.
அதான் நான் சொல்ல போனா அதெல்லாம் என்ன பெரிய பெரிய கதையை சொல்லணும். ஒரு இரவுல அதாவது அச்சிடவே முடியாது அப்படின்னு சொன்ன செய்திகளை வந்து ஸ்கிரீன் பிரிண்ட்லயே போட்டு முக்கியமான விஷயங்கள் நடத்தினது வந்தாங்க. ஈழ போராட்டத்துல உள்ள சில மற்ற அச்சிடலாம் போகாத காலத்திலேயே நாங்களே அச்சிட்ட காலம்லாம் உண்டு. அதுக்கெல்லாம் கலை தான் வந்து கலையும் கலை குடும்பத்தை கொஞ்ச நேரத்துக்கு ஐயா சொன்னீங்க, மொத்த குடும்பமும் ஒருத்தர் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து உழைச்சி அது வெளியில வந்து வேற. அது மாதிரி பல விஷயங்கள். இதெல்லாம் சரி. பல்கலை வித்தகர், அதிகமான பல்கலை வித்தகர், அது இன்னும் ஒரு 2-3 நேரம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். ஆக அது ஒண்ணு. ஆனாலும் எனக்குன்னு ஒரு ஆசை உண்டு. கலை வந்து எதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா போயிடணும், ரொம்ப அதிகபட்சத்துல அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு தனிப்பட்ட, அதெல்லாம் தொடர்ந்து 30-40 வருஷமாச்சு நான் இது சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து அதை கடந்து போங்க அப்படின்னு. ஆனா அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கு இன்னைக்கு. ஆனா இன்னொரு வேண்டுகோள், இப்ப வந்து தொழில்நுட்பம்லாம் இந்த சின்ன பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு அந்த தொழில்நுட்பம் எப்படி அந்த இளைஞர்கள் பேரண்ட்டை போய் சேர்ந்துருக்கு, மைக்ரண்ட்டை போய் சேர்ந்துருக்கு அம்மான்னு எடுக்கிறாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கேமரான்றதே பெரிய செய்தி, அதை கண்ணில் பாக்குறதே பெரிய செய்தி. இன்னைக்கு அதை கழுத்த மாட்டி சாதாரணமா எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு இந்த சின்ன பிள்ளை, அதை எடுத்து கிளிக் பண்ணிட்டே இருக்கு. அதுவும் ஒரு பெண் பிள்ளை வந்து கேமரா தூக்கி போட்டோ எடுக்கிறதெல்லாம் ஆனா கிடைக்காத காட்சி மாதிரி தான் இல்லை. அந்த 30 ஆண்டுகளுக்கு இல்லை 20 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் அதெல்லாம் கிடையாதுமா. அது அப்படி என்ன எடுக்க முடியாது, அதெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத காட்சிகள். அப்படியெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான். ஆக இன்னைக்கு தொழில்நுட்பம் இவ்வளவு வளர்ந்ததுக்கு அப்புறம் கலை கையால எழுதுறதுன்றதை விட படம் வரைகிறதுன்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த படம் வரைகிறதுன்றத விட பொம்மலாட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த பொம்மலாட்டத்தையே இன்னைக்கு அனிமேஷன்ல கொண்டு வந்து அதுக்கு அடுத்த கட்டமா ஒரு பொம்மையை பேச வச்சு அதை வீடியோவாக்கி ஷார்ட்ஸ் ஆக்கி யூடியூப்ல வந்து அதை வந்து பெருசா பண்ணாங்கன்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து. அதை மிகவும் சிறப்பா செய்யக்கூடிய ஆற்றலும் தகுதியும் திறமையும் அந்த இது போனா அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு மனிதர்னா அது அவர்தான். கூடவே அண்ணா இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய நாடகம். அதெல்லாம் எவ்வளவு சொல்றது, அண்ணன் தலைமையில நாடகம் போட்டது, காலமே இதுல நாடகம் போட்டது, நடிச்சது, பல செய்திகள் என்ன. ஆக அந்த மாதிரி எல்லாம் செய்து ஒரு மிகப்பெரிய அனுபவத்துடைய உச்சத்துல இருக்கிற காலகட்டத்துல, அது உங்களுடைய அந்த சிந்தனை போக்குலையும் ஒரு மிகப்பெரிய தெளிவு இருக்கிற காலகட்டத்துல, அவங்க எதையும் எளிமையா சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு காலகட்டத்துல அதை இன்னும் சிறப்பா செய்யலாம் அப்படின்றது அதுதான் அடுத்த கட்ட விஷயம். கலைகிட்ட வந்து என்னைக்குமே வந்து வெள்ள முடி நரைச்சதை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க ஐயா. கலை முக்கியம் அதெல்லாம் இல்லை. கலை வந்து அப்படியே எளிமையிலும் எளிமை மட்டும் இல்ல, இளமையிலும் இளமை.
கலை வந்து எந்த காலகட்டத்திலயுமே தன்னை வந்து ஒரு வயசான மனிதரா நினைச்சுக்கிறதுன்றதுலாம் கிடையவே கிடையாது. கலை கூட இருந்தோம்னா நம்ம வந்து வயசு குறைஞ்சிரும், அதுதான் உண்மை. என்னோட வயசு மூத்தவர் அவரு, அதனால வந்து அவர் இளைய மாதிரிதான் சிந்திப்பார். அதனால வந்து கலை வந்து கூட இருந்தாலே அன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கும். சும்மா ஒண்ணு இல்லைனாலும் ஒரு ஜோக்கு போவோம், அது ஒரு நிகழ்ச்சி, கொஞ்ச நேரம் எம்ஆர் ராதா, கொஞ்ச நேரம் என்எஸ்கே, கொஞ்ச நேரம் அப்படி போச்சுனாலே அது அந்த நேரம் வந்து கடந்து போறதுன்றது. தொழில இருக்கும்போது பல நெருக்கடிகள் பல பிரச்சனைகள் இருக்கும்போது கூட சில நாள் கலை கூட பயணம் பண்ணோம்னா, அல்லது கலை என் கூட பயணம் பண்ணாம்னா அன்னைக்கு பொழுது வந்து மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு. அதெல்லாம் என்னுடைய விளைவு கலை வந்து இந்த தொழில்நுட்பத்தை இன்னும் கையில எடுத்து, ஏன்னா ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ரொம்ப சிறந்த பிள்ளைங்க, அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த ஆற்றல் உண்டு. அவங்க இன்னைக்கு அதை முன்னெடுத்து வந்து தொழில்நுட்பத்தை எடுத்து வந்து இந்த கலையினுடைய அந்த அனுபவத்தையும் கையில வச்சுக்கிட்டு மிக சிறப்பா செய்யணும்னு ரெண்டு பேர்த்தையும் தான் செய்து நீங்க வந்து நின்னீங்கன்னா கலையினுடைய வழிகாட்டுதல்ல மிகப்பெரிய அளவுல அதை செய்யணும், அதை செய்யணும்ன்றது என்னுடைய ஆசையும் கூட. தலைமை இருக்காரு, அவருக்கு நிறைய அதுல பங்கு இருக்கு. ஐயா இருக்காங்க. மகிழ்ச்சி நல்லது. இது பேசணும்னா அது ஒன்றும் எண்ட்லெஸ். இது ஒரு குடும்ப விழா, இங்க இருக்கவங்க அத்தனை பேரையும் முகத்துக்குமோ எல்லாரையும் தெரியும். அதனால இதுல அவன் என்ன சொல்றது, மிக நீண்ட நட்பு இருக்கு இல்லையா? என்ஹெச் 84 83 83ல கோயம்புத்தூர்ல ராமகிருஷ்ணன் இதுலதான் இவங்க ஊட்டியில ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக போறாங்க. நான் மாநாடு ஊர்வலம் ஒண்ணு நடத்துறதுக்காக பெரியார் அணி ஊர்வலம் நடத்துறதுக்காக போகும்போது தான் முதல் முறையில அந்த காந்திபுரம் இருக்கு, அந்த இதுல தான் சந்திச்சது. அன்னையில இருந்து அதுக்கப்புறம் இவங்களை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துற காலத்துல இருந்து நீங்க தொடர்ந்துட்டு இருக்க அந்த உறவு. அத அதுக்கப்புறம் அப்பா அவங்க அப்பாங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் அப்படி போய் இப்போ அதெல்லாம் இவங்கெல்லாம் பெரிய மருமைகளையெல்லாம் பெரிய ஃபேன், ஃபேனு என்ன அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வளர்ந்து நல்லா இருக்கு. மகிழ்ச்சி. இது தொடரும், தொடர்ந்துட்டு நிறைவா இருக்கும். நான் என்ன செய்யணும், எங்க ரெண்டு பேரும் பெரிய வித்தியாசம் இல்லை. அவர் நல்லா பேசுவாரு, நல்லா மகிழ்ச்சியா வச்சிருப்பாரு கூட. நான் கொஞ்சம் வேகமா ஓடிட்டே இருக்கிறாள், அவ்வளவுதான் வித்தியாசம் வழியை. மற்றபடி உணர்வு ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் பெரிய வித்தியாசம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் ஒண்ணும் கலை.